அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். இது ஹைதராபாத்தில் நடந்த இந்த குக்கரில் ஒய்ஃபை வேக வச்சு அந்த விஷயம் வந்து ஒரு எல்லாத்துலேயும் பேசுகிற இடத்த நான் பேசணும் அப்படின்றதுக்காக இல்லை. இது தொடர்ந்து நடக்குது. நிறைய கல்கட்டாவில் வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நடக்கிறது நம்ம பார்க்குறோம். இதுக்கு காரணம் வந்து இந்த இராணுவத்தில் ஏற்கனவே இவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அடுத்தவனை வந்து அந்த ஷூட் பண்ணுற பயிற்சியாக இருக்கட்டும், அல்லது ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு உயிரை கத்தியில் போட்டு கிழிக்கின்ற அந்த விஷயங்களை கண்ணால் பார்த்து தானே செய்யலைன்னா கூட த கண்ணாலேயே பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு, இல்லை நம்மளே ஆப்ரேஷன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை ஏற்கனவே பண்ணி இருக்கிற அந்த தன்னை சுற்றி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்போ நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சமுதாய சூழ்நிலையோ இல்லை குடும்ப சூழ்நிலையோ அல்லது ஏதோ எத்தனையோ ஒரு கர்மாக்களின் காரணமாகவும் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு ட்ரிகர் ஆகுது. மைண்டு வந்து எக்ஸ்ட்ரீம் போகுது உங்களுக்கு. ஆனால் அதுக்கேற்ற சூழ்நிலை சமுதாய சூழ்நிலையும் இப்போ மாறி இருக்குது. எந்த மாதிரி சூழ்நிலை மாறி இருக்குதுன்னா, இப்போ முன்னெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி சிஸ்டம் வந்தது, எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கணும்னா இருக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அப்படி இருக்கிறது இன்னும் டஃப்பாக தான் போகும். ஆனால் அப்படி அதனால் இன்னும் வீட்லேயே ஒரு ஆள் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, தனக்கு ஒரு விகாரமான ஒரு மனநிலையினால் கோவத்தினுடைய உச்சத்தில் எது வேணால் பண்ணிடலாம் அப்படின்ற தோணும்போது கூட பக்கத்தில் இன்னொரு ஆள் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி அதை தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ச பல ஸ்பீட் பிரேக்ஸ் இருந்தது உங்களுக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த கடவுள்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அதுக்கான நிறைய ஸ்லோகங்களும் பாடல்களும் நெறிமுறைகளும், நீ இந்த தவறை பண்ணியானா மேலோகத்தில் வந்து வந்து இரும்பு வானலில் போட்டு உன்னை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க, நீ தப்பு பண்ணியானான்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து உனக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு அது அந்த பயங்கள் ஆழ் மனசில் அது விதைக்கப்படுறதுனால சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு அந்த கடவுள் பாடல்கள், கடவுள் என்ற பயம் எல்லா விஷயமும் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நீ ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையினால எக்ஸ்ட்ரீம் உன்னால் கோவத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல, ஒரு விகாரமான கோவத்துக்கு நீ ஆளாகிற அப்படின்னா கூட அதெல்லாம் எட்டி பிடிச்சி அந்த பல தவறுகளை இப்படிப்பட்ட எக்ஸ்ட்ரீம் இதுகளை தடுத்து நிறுத்துச்சு. அந்த தடுத்து நிறுத்தின அந்த சமயம் அந்த கற்பனையாகவே சொல்லியிருந்தா கூட அந்த கடவுள்கள் உண்மையாக உருவெடுத்துது அந்த சமயத்தில். அந்த நம்ம நம்மளாவே கிரியேட் பண்ண கடவுள்னு சொல்லலாம். அது மனிதர்களே வந்து அதனாலே அந்த நமக்குள்ளே கடவுள் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறது. நாமளே கிரியேட் பண்ண கடவுளுக்கு உயிர் வந்துடுச்சு. நம்ம ஏ எந்த காரணத்துக்காக நம்ம கோட்பாடுகளையும் நெறிகளையும் ஸ்லோகங்களையும் ஓலைச்சுவடிகளையும் இதுவும் பண்ணிட்டு பண்ணோமோ அதுக்கான சக்ஸஸ் வந்து அந்த ஆப்ரேஷன் இது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு நமக்கு. அதோடைய விளைவு தான் வந்து இப்படிப்பட்ட பல தவறுகளை தடுத்துருக்குதுன்னும் போது அதுக்கு அந்த நாம் ஏற்படுத்தின கடவுள்களுக்கு உண்மையிலேயே உயிர் வந்துடுச்சுன்றது நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் நிறைய உண்மையிலேயே அமானுஷ்ய விஷயங்கள்ன்றது நிறைய இருக்குது. அது வந்து எப்படின்னா ஒரு கிரகம் ஜோதிட விஷயமா சரி, நம்ம வந்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது, ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்துங்களில் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகளே இருந்தால் கூட, ஒரு பெரிய விஷயங்களே இருந்தால் கூட எக்ஸ்ட்ரீம் தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு ஒத்து போகலன்னா அது என்ன ஆகும், டெய்லி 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 எக்ஸ்ட்ரீம் சண்டை போட்டு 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 ஒரு இந்த ஸ்டேஜுக்கு போயிடும். அதில் நீ ஏற்கனவே வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற கத்தியை யூஸ் பண்ணி பழக்கப்பட்டு இருக்கிற, இல்லை நீ இராணுவத்தில் பழக்கப்பட்டு இருக்கிறன்போது அந்த நேரத்தை எப்படி வேணாலும் உங்களுக்கு அந்த மனசு மாறும். இதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இந்த மாதிரி மற்றவங்களை கொலை பண்ணுறதோ இல்லை ஒரு விகாரமாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப ரொம்ப நல்ல சூழ்நிலையில் வளர்ந்த, நல்ல குடும்பத்தில் பிறந்த, தொடர்ந்து நாலஞ்சு தலைமுறையாக ஓஹோன்னு நல்ல ஒரு பேரெடுத்த குடும்பத்தில் வாழ்ந்தவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணம் சொசைட்டியினுடைய இதில் அவங்க தள்ளி தள்ளி தனிமைப்பட்டோ, அல்லது ஏதோ ஒரு சாபமோ, அல்லது ஏதோ ஒரு விஷயம் அவர்களை வந்து இந்த எல்லைக்கு பண்ணுது. அவங்க அவங்க மூளைக்குள்ளே வேறு ஏற்கனவே ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் ஒன்று இருந்திருக்கும் இருக்கும். இந்த மாதிரி தவறுகள் பண்ணுற இடத்துலலாம் அவங்களுக்கு ஏற்கனவே அந்த சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் ஒன்று நடக்கும். ஆனால் பூமியிலே நம்ம வளர்த்திக்கிட்டு நம்ம வந்து குத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க வந்து பார்த்தா அவங்களை இட்டுன்னு போயிட்டு ஒரு இதில் சேர்க்கணும், ஒரு இது அந்த மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமாக போனால் தான் அவங்களை எத்துமே சேர்க்க முடியும். அப்படி சேர்த்தா கூட எல்லாருக்கும் அது சக்ஸஸ் ஆகுது கிடையாது. ஆனால் நாட்டில் நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க ஒவ்வொரு வாழ்ந்த சூழ்நிலை காரணமாக அவங்க நிறைய மன பாதிப்புகளுக்கு, பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் அது தாண்டியே அதை கடந்து கடந்து கடந்தே நம்ம கூட இருக்கிறவங்க என்ன பண்ணிவிடுவோம், அதுவும் பின்தங்கிய இந்த ஒரு ஆண் பெண் சமமாக பார்க்கப்படாத சில நாடுகள் இருக்குது. அவங்க எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுவாங்க, அது கணவனுக்கு அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு குணம் இருந்தாலும் சரி, அதை கடந்து போயிடலாம், அந்த பிள்ளைகளை நல்லா வளர்க்கறதுக்காக வேண்டி இருந்துடலாம் கூட அப்படின்ற மாதிரி கடந்து கடந்து போயிடுவாங்க. அப்படி நடக்கும்போது என்ன ஆகிடும்னா, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் விஷயங்கள்லாம் நடந்துடும். ஆனால் இந்த மாதிரி இந்த இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு இந்த விஷயம். அந்த மாதிரி எத்தனையோ கொலைகள் வந்து யாருக்குமே தெரியாமல் கூட போயிருக்கும். எவ்வளோ சேஃபாக அது அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு தானே உங்களுக்கு அம்மியில் அரைச்சி க கத்தியில் கட் பண்ணி குக்கரில் வச்சு பண்ணுறது தெரியாமல் போனோன்னு இந்த மாதிரி பேட்டர்னில் எத்தனையோ நடந்து யாருக்கு தெ எதுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்படி தெரியாமையிலே போனது எத்தனையோ இருக்கும். ஆனால் அப்படி போயிட்டு உயிரே போன விஷயங்களை தாண்டி அந்த குக்கருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்டேஜுக்கு போகாமையே டெய்லி டெய்லி அந்த ஆண் மூலமாகவோ பெண் மூலமாகவோ வாழ்க்கையில் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற பெண்கள் ஏராளமாக, ஆண்கள் நிறைய ஏராளமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்படி உள்ள ஒரு பயங்கர போராட்டமாக இருக்குதுன்ற விஷயமே யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் அவங்களாவே மறைச்சிடுறாங்க, பாதிக்கப்பட்டவங்களே அதை மறைக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த யார் வந்து அந்த க இதுவை பண்ணுறாங்களோ, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குதோ, அந்த சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் கேரக்டர் இருக்குதோ, அவங்களே வந்து அது ரொம்ப சூட்சுமமாக அடுத்தவங்களுக்கு தெரிய வரும்போது பயங்கரமாக ஆக்ட் பண்ணி ஸ்மூத்தாக பண்ணி அதை மாற்றிற மாதிரி ஒரு மனநிலையிலையும் இருக்கும். இந்த மாதிரி வந்து உனக்கு ஒரே மட்டா உயிர் போகாமையே வந்து இதை நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிற இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இப்போ நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஓரளவுக்கு இந்த மாதிரி அந்த ஆன்மீக விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ நிறைய ப இதுவாக பாடல்கள் பாடல, உனக்கு வந்து சான்ஸ்கிரிட்டில் விஷயம் புரியாமல் பண்ணுறதுன்றதை விட சின்ன வயசுலேருந்து உண்மையிலேயே நிறைய அந்த மாதிரி வந்து சமூக நீதி கதைகள் சொல்கிறது, இது பண்ணால் தப்பாயிடுச்சு, இப்படி ஒரு மகாராஜா கதை சொல்கிறது, இப்படி தப்பாக பண்ணும்போது அவங்களுக்கு இப்படி தண்டனை கிடச்சிது, அந்த மாதிரி நிறைய நீதி கதைகளை ஸ்கூலில் வந்து நிறைய வந்து சயின்ஸும் டெக்னாலஜி விஷயம் சொல்லி இதை படிச்சா இவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிசைன் பண்ணுற விதமே சின்ன வயசுலேருந்தே நீதி கதைகளை கொஞ்சம் அதிகமாக சொல்லி ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி கூட வேணால் கொஞ்சம் குறைச்சி இந்த நீதி கதைகளை போதித்து அந்த மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்தால் வெறும் ரொம்ப பணக்கார ஸ்கூலில் ஒரு ஏபிசிடி சொல்லி தரத்துக்கே அதுக்கு வந்து பொம்மைங்க மூலமாக இது மூலமாக சொல்கிற மாதிரி இந்த நீதி கதைகள் அதிகமாக சின்ன வயசுலேருந்து இது பண்ணி எடுத்தால் மட்டும்தான் மறுபடியும் இந்த மாதிரி இதுலேருந்து மீள முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக கேள்விப்படுவோம், இல்லை நமக்கு தெரியாமையே போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாமையே போயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட சொல்கிறேன், அட ஸ்கூலெல்லாம் இது ஸ்டெப் எடுத்து கவர்மெண்ட் இது பண்ணி கொண்டு வராங்களோ இல்லையோ, பேரண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், வருங்காலத்தில் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள போ போகிறவங்களுக்கும் சொல்கிறேன், சின்ன வயசுலேருந்து அது ஸ்கூல் வந்து அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி ஒரு இது க்ரியேட் பண்ணலைன்னா கூட அதிகமான நீதி கதைகளை சொல்கிறது, இவ்வளோ பெரிய தவறுகள் செஞ்சால் இந்த மாதிரிலாம் மேலோகத்தில் இப்படி ஒரு தண்டனை ஒன்று நடக்குது அப்படின்னு வந்து நடக்குதோ இல்லையான்னு எக்ஸ்பெரிமெண்ட் வேணாம், ஆமாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருந்தால் ஆழ் மனசில் பதியும் போது என்ன தான் பிற்காலத்தில் இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக அவர்கள் தவறுகள் பண்ணாமல் இருப்பாங்க. அப்படின்றதோட உண்மையிலேயே ஆன்மீக விஷயங்கள் கடவுள்களை அதிகமாக நம்பும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, முன்ஜென்மத்தினுடைய தொடர்பு அந்த ஜீன் தொடர்பாக நிறைய இந்த மாதிரி பெரிய எக்ஸ்ட்ரீம் அநியாயம் நடக்கிறதெல்லாம் ஒன்று நடக்கும். அது நான் ஒரு கதையாக ஸ்டோரியாக பண்ணலான்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் அனிமேஷன் பண்ணி பண்ணலான்னு நினைக்கிறேன். அமானுஷ்ய கதைகள்னு சொல்லிட்டு நிறைய நான் வந்து கேடிபிலையும் எழுதி இங்கேயும் யூடியூப்லேயும் வந்து அதை நான் வந்து நானாக சொல்கிறதா இல்லை அனிமேஷனாக சொல்கிறதான்றது அமானுஷ்ய கதைகள். அது எல்லாமே உண்மை கதைகள் தான். அந்த பல ஜென்மத்துக்கு யுகத்துக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்கள் அந்த ஜீன் தொடர்பாக இப்போ இந்த பிறவியில் நீ இதெல்லாம் அனுபவிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அமானுஷ்யமாக சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் நீ உனக்கென்று விதிக்கப்பட்ட சில கடவுள்களை வணங்குவது, சில சித்தர்களை வணங்குவது, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ற முறை மூலமாக உனக்கு வேண்டிய விருப்பமான நல்ல விஷயங்களை பற்றி எனக்கு வேணும் வேணும்னு நீ கேட்கறது மூலமாக கெட்ட விஷயம் ஒன்று உனக்கு கிடைக்காம போயிடும். அதாவது நீ தொடர்ந்து எனக்கு கார் வேணும், நான் பெரிய ஆளாகணும், நான் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நீ அதிகமாக படிக்கிறதும் பண்ணுறதும் பண்ணும்போது என்ன ஆகும்னா, வேறு தீய சக்தி சக்திகள் உன் உடம்புக்குள்ளே நுழையாத போயிடும். நீ உன்னுடைய ஆசைக்காக நீ வந்து அந்த மாதிரி விஷயங்களை கேட்டுருப்ப, அதனால் தீய சக்திகள் உள்ளே நுழையாமல் அந்த மாதிரி விஷயங்கள் உனக்கு வேணும்னா அதுக்கு ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் நீ வளர்க்கணும், அதுக்கு ஒரு படிப்பு படிக்கணும், அதுக்கு பல எக்ஸாமை நீ தாண்டி போகணும். அதை நோக்கி நீ பயணிக்கும் போது என்ன ஆகும்னா இதெல்லாம் நுழையாது உள்ள. அப்போ நீ என்ன பண்ணணும்னா ஆன்மீகமாகவும் நீ வந்து அதை வந்து ஆன்மீகமாக தானே நீ நினைக்க முடியும். நான் இப்படி ஆகணும், இப்படி பண்ணணும் அப்படின்றது நீ ஒரு கடவுள்கிட்ட போய் சொல்கிற. முன்னூ த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸ் எழுதி இந்த மாதிரி சொன்னால் இது கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை மெனிஃபெஸ்ட் பண்ணாலும் சரி, அது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு யூனிவர்ஸ் பிரபஞ்ச ரீதியாக நம்ம வந்து யோசிக்கிறது நம்மளுக்கு இது ஒரு மேஜிக் மாதிரி தான். இது வந்து அப்படி நினச்சா வந்துருமா, இந்த ஆர்கியூமெண்ட்டுங்களை குறைக்கணும்.
உண்மை தப்பு பண்ணிட்டா தண்டனை கிடச்சிடுமா? உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா? இத்தனை முறை எழுதுனா கிடச்சிடுமா? இந்த ஆர்கியூமெண்ட்டை குறைக்கணும். அது இல்லாமல் கூட இருக்கட்டும், ஆனால் உண்மையில் அது அந்த இடத்தில் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, தவறுகள் உள்ளே நுழையாமல் போகிறதுக்கு அது வாய்ப்பாக இருக்குன்றதுக்கும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து அதிகமாக இது வந்து ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. எனக்கு இது நடக்கணுன்றதுக்காக நான் த்ரீ சிக்ஸ் நைன் எழுதி எழுதுறேன், நான் கடவுள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை பண்ணுறேன்ற விஷயத்த பசங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, ஐடி பண்ணுற பசங்களுக்கெல்லாம் இது சொல்லக்கூடாது போல், இது அவங்களுக்கெல்லாம் இது திணிக்கக்கூடாது, நம்ம அவங்க மாடர்ன் உலகத்தில் இருக்கிறாங்க, இது மூட நம்பிக்கைகள், இதை புகுத்துனோம்னா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு அவங்க நினச்ச நினைக்கிறதுக்கு முடியாத மாதிரி நீங்கள் வளர்த்துக்கிட்டு போகணும் சின்ன வயசுலேருந்தே. நீங்கள் பெரியவங்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி அவங்க அதை உங்களை உங்களை நெட்டி தள்ளி நீங்கள் அந்த கதைகளை எனக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு முடியாத மாதிரி என்னதான் நீங்கள் படிக்க வச்சாலும் என்னதான் நீங்கள் பண்ணாலும் இது பெரியவங்க வயசில் பெரியவங்க தான் இந்த ஸ்டெப் எடுக்கணும். அந்த கேப்பே கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு. உங்களை நெருங்க விடாமல் போகிறாங்க, அவங்க உங்களை நெருங்க விடாமல் தூர தூர தூரம் போகிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிருந்தே காதல்லேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த வேற்று மத திருமணத்தை கூட யோசிக்காதீங்க ரொம்ப. ஆனால் இங்கே வந்து எப்பவுமே அந்த சமூக ஒழுக்கம், இது பண்ணால் கடவுள் தண்டிப்பாருன்ற மாதிரி விஷயங்களை நீங்கள் சொல்லி இந்த பூஜைகள் செய்து அதனால் வந்து தான் இந்த வேலை கிடச்சிதுன்ற மாதிரி கூட சொல்லி சின்ன வயசுன்னு சொல்லுவீங்க. இதை பண்ணி தான் நல்ல மார்க் வந்துச்சுன்ற மாதிரி கூட நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் ஸ்கூலில் உனக்கு ப்ரைஸ் கிடச்சிதுன்ற மாதிரி கூட சொல்லுவீங்க, பரவாயில்ல. அப்போ என்ன ஆகும்னா, அந்த நம்பிக்கையை ஒட்டியே அவங்க உங்க கூட பயணிப்பாங்க. அந்த நம்பிக்கையை ஒட்டியே பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பெரிய தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், அது வந்து பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த தவறை செய்கின்றவங்களாக இருக்கிறோம் இருந்தாலும் சரி, அவங்க யாருமே உங்கள் வீட்டு பசங்களாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்ல. அப்போ வந்து அப்படிப்பட்ட இவங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப நம்மளை விட அறிவாளிகள் அவங்க பசங்க, அதனால் அவங்க இதுக்கு மேலே நம்ம அவங்ககிட்ட பேச முடியாதுன்ற மாதிரி இந்த பிரிவு வந்துச்சு பாருங்கள். வயதில் மூத்தவர்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் ஒரு தூர ஒரு பிரிவு வந்துச்சு பாருங்கள். அதில் தான் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு எது வேணால் நடக்குது உங்களுக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எந்த நூல் காத்தாடி எவ்வளோ தூரம் போனாலும் அதனுடைய நுனி உங்ககிட்ட இருக்கட்டும். நீங்கள் இந்த ஆன்மீக விஷயங்களை மூட நம்பிக்கைகள்னு அவங்க நினைக்க முடியாத மாதிரி அவங்கள சின்ன வயசுலேருந்தே நீதி கதைகள் சொல்கிறதோடு, கடவுள் கதைகள் சொல்கிறதோடு, இந்த மாதிரி வந்து அதிகமாக எக்கச்சக்கமாக சான்ஸ்கிரிட் ஸ்லோகங்களையும் போயிட்டு கோயிலில் போய் சடங்குகளையும் அது ரொம்ப பண்ண வேணாம். நான் சொல்கிறது வந்து இத்தனை முறை எழுதுனா இத்தனை எழுதிட்டு இது வந்து இப்படி தான் மார்க் வாங்கணும்னு சொன்னோம்னா வரும் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களே கூட சொல்லுங்கள், பரவாயில்ல. அப்போ அதை நோக்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது ஒன்று கிடைக்கணும், அடுத்தது ஒரு கிளாஸ் போகணும், அடுத்தது காலேஜில் சீட்டு கிடைக்கணும் போது இதை பண்ணுவாங்க. அவங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதுக்கு பின் அவங்க ஆழ் மனசில் இந்த கடவுள், இந்த பிரபஞ்சம், இது மாதிரி விஷயங்களை நம்பிக்கை ஆகிடும். ஆயிட்ட பின்னாடி என்ன ஆகும்னா, ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமாக ட்ரிகர் ஆகுது, மைண்ட் வந்து ஒரு கோவம், உச்ச கோவம் வருது அப்படின்னும் போது இந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு செகண்ட் அவங்களை இழுத்து பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் அந்த ஆன்மீகத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்திக்கிறதோட உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுடைய இப்போ வருங்கால தலைமுறைகளுக்கும் நீங்கள் வந்து இதை இப்படி கடத்தினாதான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியுன்றதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.